பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். உங்களை காக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது, அதை சார்ட் அவுட் பண்ணி வரதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜூன் மூணாம் தேதி இன்னைக்கு வந்து பியூட்டி பேஜன்ட் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ அது என்ன நிலவரம், என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆன் க்ரூமிங் செஷன் பண்ணியிருந்தோம். மாடல்ஸை செலக்ட் பண்ணி ஆடிஷன் பண்ணி ஆஹ், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஃபுல் ஆன் க்ரூமிங் செஷன். ஒரு இன்டர்நேஷ்னல் கோரியோகிராஃபர் கேட் வாக் கற்றுக் கொடுத்துருந்தாரு. ஃபோட்டோஜெனிக் ஃபோட்டோ ஷூட் நடந்தது, டான்ஸ் செஷன் நடந்தது. ஸோ ஒரு ப்ராப்பர் பியூட்டி பேஜன்ட் சிலபல்கான எல்லாமே ரெண்டு நாள் நடந்துச்சு. ஸோ அதோட வீடியோஸ்லாம் என்னோட பிஆர் உங்களுக்கு தருவார். ஸோ இன்னைக்கு வந்து பியூட்டி பேஜன்ட் க்ரீன் பார்க்கில் தமிழ்நாடு பேட்மிண்டன் லீகோட நடக்க வேண்டியது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கனைசர் கால் எடுக்கல. அவர் பேர் மிஸ்டர் சிவா. ஸோ அவர் கால் எடுக்காததுனால தமிழ்நாடு பேட்மிண்டன் லீகோட வைஸ் பிரசிடென்ட் இருக்காரு. ஸோ அவருக்கு கால் பண்ணி, என்ன இவர் கால் எடுக்கல, ஆஹ் நாளைக்கோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் டன்னா அப்படின்னப்போ, ஆ எல்லாம் டன், நாளைக்கு ஷோ பக்காவாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் க்ரீன் பார்க்கு ஒரு ரெண்டு மணி அளவில் வந்து போயிருந்தேன். அப்போ அந்த ஆர்கனைசர் கிட்ட பேசினப்போ, இல்லை மீரா, நீங்கள் இன்னைக்கு ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் இன்னைக்கு நான் இங்கே ஷோ பண்ணக்கூடாது? அது அப்படி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் எனக்கு நேற்றே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும், இல்லை ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்கணும், இல்லை எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இப்போ ஷோ பண்ணுறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஸோ அவர் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசிட்டு இருந்தாரோ, அதோட ரெக்கார்டிங்கும் நான் உங்களுக்கு இன்னைக்கு அனுப்பிச்சி விட்டுறேன் சையத் மூலியமா. ஆர்கனைசர் கிட்ட நாங்கள் பேசினது, நீங்கள் போய் உங்கள் இஷ்யூஸை கிளியர் பண்ணிட்டு வாங்க. இஷ்யூஸ்னு ஒன்றுமே இல்லைங்க. நான் எனக்கு ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மற்றபடி இஷ்யூஸ்னு வேறு எதுவுமே இல்லை. என்னோட சைட்லேருந்து என் மேலே எந்த அலிகேஷனோ போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணுங்கிறதுக்காக தான் நான் கமிஷனர் ஆஃபீஸ் கிட்ட கொடுத்தேன். இல்லை நிறைய கான்ட்ரவர்சி, அது இது, ஷோ ஸ்டாப் ஆகிடும் அப்படி இப்படின்னு தேவையில்லாமல் அவர் பேசும்போதே எனக்கு தெரிஞ்சுது, அவர் என்னோட என் இப்போ நான் யார் என்னை கொலை மிரட்டல் பண்ணுறாங்கன்னு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனோ அவரோட சேர்ந்துட்டு இந்த இதை எனக்கு பண்ணுறாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ என்னதான் கன்க்ளூஷன் சொல்கிறீங்க? இப்போ என்னதான் பண்ணோம்? லாஸ்ட் மினிட் வந்து ஷோ பண்ணக்கூடாதுன்னா நாங்கள் எப்படி வந்து இதை எடுத்துக்க முடியும்? நான் வந்து லீகலி லா தான் போகணும் இதுக்கு. அதுக்குமே இப்போ டைம் இல்லை. இன்னைக்கு வந்து நான் ஷோ பண்ணி ஆகணும். ஸோ அவர் வந்து "ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஒரு ரெண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரை கூட்டிகிட்டு வந்தார். அந்த ரெண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து இங்கே நீ ஷோ பண்ணக்கூடாதுமா, கிளம்பு அப்படின்னாங்க. சார் நான் ஏன் சார் எனக்கு ஷோ பண்ணக்கூடாது? இதோட டைட்டில் லான்ச் நடந்திருந்தது, அதோட பிக்சர்ஸ் எல்லாம் தெரியும், அதையும் நான் சையத்க்கு அனுப்பிச்சி விட்றேன். லாஸ்ட் மந்த் இதோட title launch Tamil Nadu badminton league Miss Tamil Nadu Diva இது நடக்க போகுதுங்கிற ஒன்றா டைட்டில் லான்ச், ப்ரெஸ் லான்ச் எல்லாமே நடந்துச்சு. இன்றைக்கி ஷோ நடக்க போகுதுக்கான போஸ்டரும் அவங்க தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பட் லாஸ்ட் மினிட் இந்த மாதிரி அவங்க பிரச்சனை க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி சொல்லும் போது, சார் நான் ஏன் சார் இங்கே ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டப்ப, இல்லைம்மா அவர் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்கம்மா, நீங்கள் பண்ணக்கூடாது கிளம்புங்கம்மா அப்படின்னார். சார் ஓகே சார், அவங்களுக்கு பிடிக்கல பண்ணக்கூடாதுன்னா எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அவங்க எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடணும், இல்லை ஒரு நாள் முன்னாடி சொல்லி எப்பயாச்சும் ஒரு வாட்டி எனக்கு ஒஃபிஷியலாக சொல்லிடணும். அதான் அவர் சொல்லிட்டாரேம்மா. இல்லை சார் அவர் ஃபோனே எடுக்கல சார் நேற்று, எனக்கு எதுவுமே சொல்லலை. இல்லைம்மா நீ ஷோ பண்ணக்கூடாது கிளம்புமா. நான் கேட்டேன் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு? இல்லை இந்த மாதிரி அவர் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு வந்து சொல்கிறாரு. சார் கம்ப்ளைண்ட் இருக்கா சார்? எதுக்கு சார் இப்போ நீங்கள் ரெண்டு பேர் வந்து இது எப்படி இருக்குன்னா என்னை ஏதோ பயம்புத்துற மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி தான் இருந்தது. ஒரு நாலஞ்சு பேர் வந்து இது பண்ணக்கூடாது கிளம்புங்க. லீகலி லா வைஸ் எனக்கு எதுவுமே புரியல. இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு சீரியஸாகவே புரியல. நான் ஒரு டைட்டில் எடுத்திருக்கேன் அவ்வளோதான். இதுக்காக நான் ஏன் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணோன்னு எனக்கு புரியல. லீகலி என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. நான் எடுத்த டைட்டிலுக்கு எனக்கு கரெக்டான ட்ரேட்மார்க் இருக்குது, அதோட ஷோ பண்ணுறேன் அவ்வளோதான். எனக்கு அதனால கொலை மிரட்டல் வந்துச்சு. அதுக்காக நான் கமிஷனர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுத்தேன். அவங்க வந்து என்னை பாதுகாக்கிறேன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். ஓகே அவங்க சொன்னப்போவே எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ப்ரொசீட் பண்ணி பந்தோபஸ்தோ போலீஸ் இதெல்லாம் நான் கேட்கல. அந்த அந்த இதுவே அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னதே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை பற்றி நிறைய பேர் தப்பு தப்பாக சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. அதை சைபர் கிரைம் கிட்ட சப்மிட் பண்ணிட்டு அங்கே டிசி கிட்டேயும் சொல்லியாச்சு. அவங்க வந்து யூஆர்எல் லிங்க்லாம் அமுச்சு தூக்கிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் என் சைட்லேருந்து எனக்கு தெரிஞ்சு நடக்கிற விஷயம். பட் நான் ஏன் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இன்டர்னலி இன்டைரக்டாக ஃபேஸ் பண்ணுறேன்னு எனக்கு இன்னும் தெரியல. நான் I'm trying to find out what is happening அப்படின்னு. இவங்க பேர் ஷாம்லா, இவங்க தான் எங்கள் அம்மா. நேற்று கூட ஒரு ப்ராப்ளம் ஆகி எனக்கு கேஷ் இல்லைன்னு சொல்லப்போ உடனே அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் என்ன கே ஏதாச்சும் கேட்கணுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம்.
என்னங்க ஒரு இந்தியாவில் பிறந்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னா என்னங்க அர்த்தம்? என் குழந்தை பண்ணணும்னு பத்து நாளாக அவ்வளோ கஷ்டப்பட்டா. எவ்வளோ சந்தோஷமாக வந்து தெரியுமா என் மக பண்ண போகிறாங்கன்ட்டு. இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களேங்க, என்னங்க இது? ஒரு பொண்ணாக இருந்தால் அது சாதிக்க முடியாதா? சாதிக்கக்கூடாதா? இவங்க அதை எவ்வளோ சாதிக்க வேண்டிய, இவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. இவங்களை ஏன் அப்படி கொலை மிரட்டல் பண்ணணும்? ஏன் செய்யணும்? நான் எவ்வளோ சந்தோஷமாக வந்தேன் தெரியுமா என் குழந்தை பண்ணுதுன்ட்டு. இப்போ இல்லைன்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பா.
எனக்கே இப்படி இருந்தா அவளுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க. இந்தியாவில் பிறந்து அவங்களால செய்ய முடியலன்னா அசிங்கமா இருக்குங்க. இந்த மண்ணில் பிறந்ததுக்கு அர்த்தம் அது இந்தியா மெம்பர்ல வச்சு தானே அவ செய்யறா, தனியாவ செய்யறா. அதுக்கு என்ன அர்த்தம்? இதை இவங்க இதை மாதிரி இருக்கிறவங்க செய்யக்கூடாதா? பொம்பளைங்களாம் எதுவுமே எடுத்து செய்யக்கூடாதா சொல்லுங்க? ஆ, எவ்வளோ க கனவு கண்டிருப்பா, எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பா, எல்லாமே முடிஞ்சு போச்சா? ஆ, எவ்வளோ கனவோடு நான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன் என் குழந்தை செய்கிறான்ட்டு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, ஹார்ட் ஒர்க் பண்ணா, என்னென்ன மிரட்டல், பத்து நாள் அவ்வளோ டார்ச்சர் அனுபவிச்சா. இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இல்லை, அப்புறம் இவங்க கிடையாது அவங்க கிடையாதுன்னு என்ன அர்த்தம் அது? ஆ, இந்த அப்போ இந்தியாவுக்கு இன்னும் சுதந்திரமே வரலங்க. இன்னும் ஒரு பொண்ணால் செய்ய முடியலன்னு இந்தியாவுக்கு இன்னும் சுதந்திரம் வரல. எல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல.
பத்து மேல் வந்து என்னை அப்படியே கார்னர் பண்ணி they were trying something. எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. பத்து பேர் என்ன நூறு பேர் வந்தால் கூட நான் நின்று பேசுவேன். ஆனால் நியாயமாக பேசணும். சம்மந்தமே இல்லாமல் எதோ பேசினா ஒரு லீகல் இருக்குது, ஒரு லா இருக்குது, ஒரு கான்ஸ்டிடியூஷனில் இருக்கும், ஒரு ட்ரூவான சிட்டிசன் நம்ம. இது இ- எனக்கு புரியல. நான் ஒரு டைட்டில் லான்ச் எடுத்திருக்கேன், ட்ரேட்மார்க் எடுத்திருக்கேன், இந்த டைட்டிலை நான் பண்ண போகிறேன். இதுக்கும் இவங்க எல்லாரும் இந்த இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் எனக்கு I don't understand. ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா நான் வந்து உட்காந்துட்டு நீ இதை பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் அங்கே கேட்டேன், இப்போ என்ன சார், இப்போ இங்கே க்ரீன் பார்க்ல இங்கே பண்ணக்கூடாதா? அதானா? ஆனால் இதுக்கு நான் கண்டிப்பாக கேஸ் ஃபைல் பண்ணுவேன் சார். டைட்டில் லான்ச் நடந்தது, இந்த ஷோ நடக்கும், நீங்கள் வந்து எனக்கு ஒரு இன்டிமேஷன் கூட தரல, இல்லைம்மா நீ இந்த ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு. லாஸ்ட் மினிட் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கேம் மாதிரி இருக்குது நீங்கள் பண்ணுறது எல்லாமே, இதுக்கான நான் கேஸ், நான் டிஃபர்மேஷன் சூட் எல்லாமே நான் ஃபைல் பண்ணுவேன், அதை நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி, இங்கே நடந்தால் தானே உங்களுக்கு பிரச்சனை, இன்னைக்கு கண்டிப்பாக ஷோ வேற ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரமா எல்லா ஹோட்டலையும் சுற்றி சுற்றி எங்கே ஹால் கிடைக்கும், உடனே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை ஃபுல்லாக செட்டப் பண்ணி இந்த ஷோ எப்படியாச்சும் பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சி தான் இந்த இந்த ஹோட்டலை எடுத்தேன். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணா. பட் அதுக்கப்புறம் யோசித்தேன், ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நான் மாடல்ஸ்க்கு வேற லெவல் ஆஃப் க்ரூமிங் கொடுத்தேன், ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், பெரிய இன்டர்நேஷனல். ஸோ அந்த ஷோ வந்து இன்னும் பெரிய லெவலில் இருக்கும்னு எதிர்பார்த்து தான் அவங்க வந்திருக்காங்க அந்த பிளாட்ஃபார்ம். கடைசி நேரத்தில் இப்படி ஏதோ ஒரு ஹோட்டலில் இப்போ இங்கே ஏதோ பண்ணி ஸ்டேஜ் பண்ணி அவங்கள வாக் பண்ணி என்னோட இதுக்கு ஓகே நான் நடத்தி காமிச்சிட்டேன் பாருங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு இதில் பண்ணால் பயங்கரமாக பண்ணும். இவ்வளோ தூரம் வந்துட்டேன், நான் கண்டிப்பாக ஃபினாலே ஷோவையும் பண்ணுவேன். லெவன் மாடல் செலக்டட் பீப்புள் இங்கே இருக்காங்க, அவங்கள எல்லாருமே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். Those eleven are the finalist of Miss Tamil Nadu Diva two K nineteen. ரெண்டு நாள் நடந்த க்ரூமிங் செஷனோட மொத்த வீடியோவும் சையத் வந்து உங்களுக்கு காமிப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் அந்த ஆர்கனைசரோட பேசின வாய்ஸ் ரெக்கார்டிங், அவர் கடைசி நேரத்தில் எப்படி நீங்கள் இங்கே ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் சையத் உங்களுக்கு அனுப்புவார்.
இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஷோ கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சோ எப்பயோ, இன்னும் ரெண்டு நாளில் நான் உங்களுக்கு டேட் அண்ட் வென்யூ மறுபடியும் நான் சொல்கிறேன். அதுக்கும் எனக்கு நிறைய பிரச்சனை வரும். நான் ப்ரெஸ் பீப்புள் கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பற்றி? இல்லை, எனக்கே தெரில நான் ஏன் இவ்வளோ இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறேன், எதுக்காக ஃபேஸ் பண்ணணும். நீங்களும் நிறைய எழுதுறீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, புரியுது. ஏன்னா நான் கரெக்டாக லா வழி தான் போகிறேன், கரெக்டாக லீகலாக தான் போகிறேன், எதுவுமே இல்லீகலாக நான் பண்ணல. நான் என்னால் டைட்டில் எடுக்க முடிஞ்ச பவர் இருக்குது, டைட்டில் எடுத்தேன். என்னால் ஒரு பியூட்டி பேஜெண்ட் பண்ண முடியும், பியூட்டி பேஜெண்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்காக ஏன் இவ்வளோ ப்ரெஷர்ஸ், இவ்வளோ இன்டைரக்ட் பாலிட்டிக்ஸ்? எனக்கு மனசு வருத்தமாக இருக்க ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு சோஷியல், நான் உங்ககிட்ட பேசினதே என்னன்னா, பதினஞ்சு வருஷம் பேஜெண்ட் ஹிஸ்ட்ரியில் நான் தான் மொதல் தமிழ் பொண்ணு ஒரு டைட்டில் வின் பண்ணியிருக்கேனே உங்கள் எல்லார்கிட்டயும் சொன்னேன், ஓகேங்களா? அவங்க தான் என்னை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு டைட்டில் எடுத்துட்டேன். அவங்க ஏதோ ஒரு பேஜில் சும்மா இந்த டைட்டில் எடுத்துட்டேன்னு போட்டால் நீங்கள் எல்லாரும் என்னை பொம்பார்ட் பண்ணி கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சு, அந்த மாதிரிலாம் யாராலையும் டைட்டில் எடுக்க முடியாதுங்க. It is not that easy, ஓகேங்களா? அந்த விழிப்புணர்வு இல்லையா? இல்லைன்னா ப்ரெஸ் வந்து ஓகே என்கிட்ட உடனே கால் பண்ணி, அது வெரிஃபைட் பேஜ் கூட இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந் அவங்களே அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வேலை பண்ணி இந்த மாதிரிலாம் போய் சொல்லி அவங்க அவங்க வந்து கடைசியில் அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஒரு தமிழ் பொண்ணு கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பு, அதனால தான் அவளே டைட்டில் எடுத்து இவ்வளோ பெரிய வேலை பண்ணுறான், அந்த டைட்டிலையும் எடுத்துடலான்னு. ஏங்க அந்த டைட்டில் எடுத்து நான் ஃபேமஸ் ஆகி அதுக்கான பவர் ஃபேம்லாம் அச்சீவ் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் பெரிய லெவலில் இருக்கேன், ஓகேங்களா? இப்போ அந்த டைட்டில் அவங்க பறிச்சாலும் பறிக்கலனாலும் என்னோட அச்சீவ்மெண்ட்ஸும் என்னோட ஒர்க்கோ இன்னைக்கு திருப்பி ஃபியூச்சரில் போக போதோ எதுவுமே பாதிக்க போகிறதில்ல. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா இவங்கள டீவியேட் பண்ணும். மிஸ் தமிழ்நாடு தீவா டூ கே நைன்டீன்லேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஃபுல்லாக ப்ரெஸ் என்கிட்ட Miss South India ஆச்சு, மிஸ் சவுத். நான் தான் சொன்னேன், நான் பண்ணுறது மிஸ் தமிழ்நாடுங்க, அதானே இங்கே பிரச்சனை, அதுதானே போயிட்டுருக்கு. நான் நான் ஃப்ராங்காக சொல்ல போனேன்னா இவ்வளோ பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணுவேன், இங்கே வந்து நான் நிப்பெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஒரு சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் என்னோட ப்ரொஃபைல் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா எங்கே மூவி லான்ச் போகிறேனோ அங்கே பார்ப்பேன், ப்ரெஸ்ஸுக்கு இன்டர்வியூ கொடுப்பேன், என் பாட்டுன்னு என் வேலையை பார்த்து நான் சைலண்ட்டாக போயிட்டு இருந்தேன், ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோ இவ்வளோலாம் நான் ஃபேஸ் பண்ணி இஷ்யூஸ் க்ரியேட் பண்ணி பண்ணல. இவ்வளோ இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. உள்ளே போக போக தான் எனக்கு தெரியுது இவ்வளோ ப்ரெஷர்ஸ். இன்னைக்கு நான் நடந்துரும் நினச்சேன், இன்னைக்கு ஷோஸ்க்காக எல்லாமே பண்ணி நான் லாஸ்ட் மினிட் இவ்வளோ பெரிய செக் வைப்பாங்கன்னு எனக்கு நான் சீரியஸாகவே இமேஜின் கூட பண்ணி பார்க்கல. ஆனால் அதுக்கு பண்ணுறதுக்கு காரணமும் நம்ம தமிழ் மக்களே தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த ஷோ கண்டிப்பாக நடக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், அண்ட் அவங்க இவ்வளோ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் எந்த தான் it will go places, it will become brand. இப்போ மிஸ் இந்தியா இப்போ எப்படி எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, பத்து வருஷம் கழி பதினஞ்சு வருஷம் கழிச்சு மிஸ் தமிழ்நாடு தீவா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே அந்த அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்புறம் இந்தியா ஃபுல்லாக தமிழ் பொண்ணுங்க தான் இருப்பாங்க எல்லா இடத்துலையுமே டைட்டில் வின் பண்ணிட்டு. முக்கியமாக அது கூட இல்லை, ஒரு பொண்ணு பண்ணுறா, அதுதான் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன்.
அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் ரன்னர் அப். ஆக்சுவலி நான் வின் பண்ண அதே டைட்டிலில் அவங்க ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வின் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க. நான் வந்து சொல்லணும்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி வாங்குங்க, அதுதான் வந்து நல்லா இருக்கும், அதுதான் வந்து ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் கிடைக்கிற எதுவுமே நிலைக்காது, நிற்காது, எந்த ஃபேமும் வராது. ஓகேங்களா? நீங்கள் மீரா மிதுன் கூகுளில் டைப் பண்ணால் இப்போ கூட Miss South India Meera Mithun தான் வரும். அதெல்லாம் எடுக்க முடியாது. எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. எனக்கு பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கணும்னா கூட எடுத்துங்க. இது மாதிரிலாம் பண்ணால் நான் டென்ஷன் ஆவேன். சும்மா என்ன இப்போ இவ்வளோ வேலை இருக்குது, நான் வேலை பண்ணிகிட்ருக்கேன், என்னை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணோம், இப்படிலாம் பண்ணோம். ஸோ ஒரு மூணு மணி நேரம் ப்ரெஸ்ஸுக்கு நான் ஆன்சர் பண்ணோம், இது எல்லாமே எனக்கு டைம் போகுது இல்லைங்களா? அதான் பண்ணுறாங்க. இந்த ஷோ நடத்தி காமிப்பேன்.
இல்ல, இப்ப அவங்க வந்து ஷோ நடத்த விடாம தடுக்கிறாங்கல்ல, அவங்க மேல நீங்க என்ன இல்லீகல்
எ- என்ன சார் பண்ண முடியும் எனக்கு தெரியல. என்னன்னு நான் கொடுக்க முடியும்? நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆள் எஸ்கேப்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் ஷோ வேலை பண்ணால் ஒன்று ஒன்றும் இன்டைரக்டாக வந்து ஒரு ஹோட்டல் ஃபிக்ஸ் பண்ணால் ஹோட்டல் கால் பண்ணி மிரட்டுறது, ஒரு டிசைனர் ஃபிக்ஸ் பண்ணால் ஒரு டிசைனரை கால் பண்ணி மிரட்டுறது. நான் என்ன சார் பண்ண முடியும்? கடவுள் ஒரு வழி காமிப்பார், கண்டிப்பாக அந்த ஷோ நடக்கும். வே வேறு என்ன ஸ்டெப்? நான் பெட்டிஷன் போட்டேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், அவனை சர்ச் பண்ணி பார்த்துட்டாங்க, எஸ்கேப்பு. ஆனால் ப்ரெஸ்லலாம் வந்து he's giving news and interview. அடுத்தது probably I'll see what I can do. என்ன பண்ணும், அடுத்த பெரிய ஸ்டெப் என்ன? எப்படி இருந்தாலும் அவங்கள ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு பெரிய கம்யூனிட்டி. இப்போ வந்து இது பேசணுமா இல்லையான்னு தெரியல, பட் பிரைபரி ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பிரைப் பண்ணால் யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
மேடம், போலீஸ்காரங்க மிரட்டினான்னு சொன்னீங்களே, அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
அதுக்கு எல்லாமே இனிமேட் தான் சார் பண்ணும், நாளைக்கு தான் sir.
எந்த station?
I don't remember, my lawyer knows, he was with me. அதே க்ரீன் மிரட்டுறாங்க அப்படி இல்லை, அதே க்ரீன் பார்க்கில் அந்த ஆர்கனைசர் திடீர்னு ரெண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரோட கூட்டு வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுமா, நீ டிஸ்டர்ப் பண்ணுறியாமே, இந்த ஷோ இந்த ஆர்கனைசரே சொல்லிட்டாரு பண்ண விருப்பம் இல்லை சார். அப்புறம் எதுக்கு சார் டைட்டில் லான்ச் பண்ணீங்க? பண்ண விருப்பம் இல்லைன்னா இன்னைக்கு காலையில் இப்போ சொல்வீங்களா? அவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க எதுவுமே வந்து என்னம்மா உந்து என்னன்னு சொல்லுமா, இங்க என்ன அப்படிலாம் இல்லை, நீ பண்ணக்கூடாதுமா, அவ்வளோதான் அவங்களோட பாயிண்டா இருக்கு. என்னோட லாயர் நோட் பண்ணியிருப்பார் எல்லாமே, அது என்ன ஆக்ஷனோ அதுக்கேற்ற மாதிரி போகும். ஓகேங்களா? அப்போ வந்து பேர் என்னன்னு தெரிய வரும். ஓகேங்களா?
அப்காண்டட்னு சொன்னீங்க, அப்காண்டட்னு சொன்னீங்க. இன்னைக்கும் கமிஷனர்ல பிரஸ் மீட் கொடுத்தாங்க.
ஆ அதுதான் எனக்கு புரியல. சரி, ப்ரெஸ் மீட் எதுக்கு அவர் கொடுக்குறாரு? போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க.
இல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அப்புறம் மீட் பண்ணிருக்காங்க.
சரி, ஓகே.
மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எம்எல்ஏ எனக்கு தெரியலையே.
த்ரீ தௌசண்ட் இது பண்ணது, அப்புறம் வந்து அந்த நேம் சேஞ்ச் பண்ணது.
ஆ ஆ ஆ
உங்களோட இதுல வந்து அந்த நேம் இல்லை.
சார், அந்த ட்ரேட்மார்க் காப்பி வந்து சையத் வச்சிருக்காரு, ஓகேங்களா? இப்போ இந்த மிஸ் தமிழ்நாடு தீவா டூ கே நைன்டீனோட ட்ரேட்மார்க் காப்பி வந்து சையத் வச்சிருக்காரு. அவர் ரிலீஸ் பண்ணுவார் உங்க எல்லாருக்குமே. இன்னொன்று ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அவர் சும்மானா எல்லார்கிட்டயும் போய் எனக்கிட்ட வந்து மிஸ் தமிழ்நாடு. சரி, இன்னொன்று ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு நான் தரணும்னு நினைக்கிறேன். யார் வேணாலும் டைட்டில் எடுக்கலாம், நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் எடுக்கலாம். அந்த டைட்டில் எடுக்கணும்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா தான் செலவாகும். நீங்கள் கூட எடுக்கலாம் டைட்டில், ஆனால் உங்களை பண்ண விட மாட்டாங்க பெரிய முதலைங்க எல்லாமே, ஓகேங்களா? இப்போ அந்த டைட்டில் எடுக்கணும்னா ஒரே ஒரு ரூல் இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பேர் வச்சிருக்கீங்க தினேஷ்னு, நான் தினேஷ்னு எடுக்கக்கூடாது. அதுதான் வந்து லா. ஒரே பேர்ல இன்னொன்று ஒன்று இருக்கக்கூடாது, தவிர மற்றபடி யார் வேணாலும் எப்படி வேணாலும் டைட்டில் எடுக்கலாம். அவர் இப்போ விழிப்புணர்வு இல்லாததுனால மற்றவங்க கிட்டலாம் போய் ஆ நான் தான் ட்ரேட்மார்க் வச்சிருக்கேன் மிஸ் தமிழ்நாடுக்கு, ஸோ அவ எப்படி பண்ண முடியும், நான் கேஸ் போட்டிருக்கேன், ஃபைல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு கேஸும் என் மேலே இல்லை. அந்த மாதிரி அப்படி கேஸ் போட்டிருந்தா ஃபைல் பண்ணியிருந்தா எதுவுமே இல்லை சார், அப்படி பண்ண முடியாது என் மேலே. எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசுறாங்க, அதை அடுத்தவங்க நம்புறாங்க. இப்போ என்கிட்ட யாராச்சும் பேசினா ஓகே ஐடி எங்க, ஓகே ட்ரேட்மார்க் காப்பி காட்டு, அவர் இஷ்டத்துக்கு அவ்வளோ பேசுறதுக்கும் எதுக்கும் கனெக்ஷன் இருக்கா, சம்மந்தம் இருக்கா? சும்மா இஷ்டத்துக்கு கதை விட்டு பேசிட்டே இருக்க. அவர் யாருன்னே எனக்கு தெரில சார். நான் கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல ஏதோ பார்த்தேன், இவங்க என் ஃப்ரெண்டு தான் ஒரு செல்ஃபி ஃபோட்டோ காட் காட்டி வச்சிருக்கேன். சார் ஒரு செலிப்ரிட்டி சார் நான். எத்தனை பேர் வந்து என்கிட்ட ஃபோட்டோ கேட்டாலும் நான் ஃபோட்டோ கொடுக்கணும் தானே சார். அவர் நம்பர் கூட என்கிட்ட இல்லை சார். ஐயோ எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில. இல்லைன்னா செல் சும்மான ஒரு ஃபேம் கிடைக்கணுங்கிறதுக்காக சும்மானா உள்ளே பூந்து நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கா, எதுவுமே எனக்கு தெரியல. எனக்கு இந்த ஷோ நடக்கணும், எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அதே பிரச்சனை தான் பண்ணுவாங்க நாளையிலேருந்து. எனக்கு நான் நினச்சேன், அப்பா இன்னைக்கு இந்த ஷோ முடிஞ்சிடும், நான் கிளம்பி மும்பை போய் என்னோட ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அடுத்தது என் வேலையெல்லாம் நான் பார்க்கணுன்னு இருந்தேன். Again cut. சரி, இந்த ஷோ எப்படியாச்சும் one week two weeks this மந்த்க்குள்ளே நான் எப்படியாச்சும் பெரிய கிராண்ட் லெவலில் புல் ஆஃப் பண்ணுவேன். கண்டிப்பாக இது நடக்கும். இது யார் யாரெல்லாம் என்னை அப்போஸ் பண்ணுறாங்களோ நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை நான் திருப்பி அடிச்சுட்டே தான் இருப்பேன். இதை நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்கள் ஒரு வருஷமாக all you people are giving me problems, நான் நின்று பண்ணிட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு ஒன்றும் என்னோட ஃபெயிலியர் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? The success is yet to come. இந்த ஷோ கண்டிப்பாக நடக்கும். அண்ட் இதுக்கு இது உள்ளே இருக்கவங்க எல்லாருமே எங்கே உள்ளே போகணுமோ போவாங்க, இல்லை என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ கண்டிப்பாக எடுக்கும். இல்லை அவங்க நல்லவங்கன்னா ஐயா எந்த ஆக்ஷனும் எடுக்காது, ஓகேங்களா? அதை வந்து போலீஸ் பார்த்துப்பாங்க, அது வந்து நம்மளோட லா வந்து பார்த்துக்கும். வேற என்னங்க சொல்லணும், அவ்வளோதான். Any questions to ask? Thank you so much. Thank you, thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam C S, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.